வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. இது கட்சி கூட்டம் அல்ல, அரசியல் மாநாடும் அல்ல. தமிழ் கடவுள் முருகனுக்காக எடுக்கப்படுகிற மாநாடு. முருக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா, வெற்றி வேல் வேல் முருகா.
சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை கூண்டோடு அறுப்போம், இந்துத்துவத்தை ஒழிப்போம்னா ஸ்டேஜில் பேசுகிறீங்களே, அம்பேத்கர் மாதிரி கோட்டு போட்டுட்டா நீங்கள் அம்பேத்கர் ஆகி விட முடியுமா? சட்டத்திடம் போய் என்ன சொல்கிறீங்க? அவன் கலவரத்தை தூண்டுறவன் சாருங்கிறீங்க அந்த பக்கம். இந்த பக்கம் வந்து என்ன சொல்கிறீங்க? இஸ்லாமியர்கள்ட்ட வந்து ஐயா நான் தொப்பி போட்டிருக்கேன், இந்த நோம்பி அன்னைக்கு மட்டும் நான் தொப்பி போட்டுட்டு உங்கள் கூட சேர்ந்து கஞ்சி குடிப்பேன், அதனால நான் உங்கள் நண்பன் அப்படின்னா மக்கள் எதை நம்புவார்கள்? மெஷினரி வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் ஏற வச்சாங்க. அது ஏறுறதுக்குன்னு ஒரு மிஷின் இருந்தது, அதை வாங்கி கொடுத்து ஏற வச்சாங்க. அப்போ வந்து கனிமொழி அவர்கள் நாடார் குலப்பெண், நாடார்களின் தொழிலான பனை ஏற்றத்தை ஊக்குவிக்கிறார், இது சரியா? ஏன் அன்னைக்கு யாரும் debate நடத்தலை? அன்னைக்கு ஏன் மீடியா அந்த மாதிரி கேள்வி கேட்கல? சார் எலெக்ஷன் வரும்போது இது கல் இறக்கும் போராட்டம் இத்தனை வருஷமாக பண்ணாமல் அவர் ஏன் இப்போ போய் பண்ணுறாரு?
வார்த்தையெல்லாம் சொல்ல வரீங்க.
லைன் லைட்டில் வந்தாகணும். அதை பண்ணினாரு, இன்றைக்கி ஒரு பெரிய அட்டென்ஷன் கிடச்சிருச்சு. அது விஜய்ங்கிற தனிப்பட்ட மனுஷனை மட்டும் நீங்கள் கீழ்மைப்படுத்தலாம். அந்த அங்கே போய் அவர்கிட்ட நின்று அந்த குழந்தைகளையும் சேர்த்து நம்ம கீழ்மைப்படுத்திக்கிறோம். இப்படியான விஷயங்களை பேசி நீங்கள் அரசியல் செய்யாமல் வீட்டிலேயே இருக்கலாம். இந்த செக்குலர் ஃபோர்ஸால், திருமா என்கின்ற செக்குலர் ஃபோர்ஸால் வேங்கை வயலில் மலம் கலந்த தண்ணியை குடித்த மக்களுக்கு ஏன் நீதி வாங்கி தர முடியல? அவர் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட் செஞ்சார், அவ்வளோதான். 4 நாள் பேசுனீங்களா, கிண்டல் அடிச்சிங்களா, சந்தோஷம் ஆயிடுச்சா உங்களுக்கு? அதுதான் அவருக்கும் தேவை.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுக IT wing நிர்வாகி நாச்சியாள் சுகந்தி மேம் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸுக்கு வாங்க கேட்போம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
திரும்ப வந்து திருச்சி மீட்ல பேசும்போது என்ன சொன்னார்னா, இங்க வந்து செகுலரிசம், யார் யார் செகுலர் ஃபோர்ஸஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட்டான ஃபோர்ஸஸ் தான் இங்கே ஃபைட் நடக்குது. நாங்கள் வந்து செகுலர் ஃபோர்ஸாக இருக்கோம் அப்படின்னும் போது செகுலர் ஃபோர்ஸஸ் இல்லாததா இப்போ வந்து அதிமுக சேர்த்த சொல்றாரோ?
இல்லை, செக்குலர் ஃபோர்ஸ்னால் இந்த செக்குலர் ஃபோர்ஸால், திருமா என்கின்ற செக்குலர் ஃபோர்ஸால் வேங்கை வயலில் மலம் கலந்த தண்ணியை குடித்த மக்களுக்கு ஏன் நீதி வாங்கி தர முடியல? செக்குலர் ஃபோர்ஸ் தானே சார் நீங்கள்.
ஆமாம்.
சனாதனத்தை வேறறுப்போம், சனாதனத்தை கூண்டோடு அறுப்போம், இந்துத்துவத்தை ஒழிப்போம்னா ஸ்டேஜில் பேசுகிறீங்களே, அம்பேத்கர் மாதிரி கோட்டு போட்டுட்டா நீங்கள் அம்பேத்கர் ஆகி விட முடியுமா?
முடிஞ்சிருமா
இப்ப அங்க பிரச்சனை இருக்குன்னா அந்த இடத்துல அதிமுகவும் பெருசா செய்யற மாதிரி எதுவும் தெரியலையே.
சார்? நீங்கள் அதிமுக பெருசாக செய்யலை, அதிமுக பெருசாக செய்யலை அப்படின்னீங்கன்னா எதை செய்யவில்லை?
எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவோட ரோல் இங்க என்னவா இருக்கு?
இல்லை, எந்த விஷயத்தில் நீங்கள் செக்குலர், முதல் செக்குலர் அப்படின்னு பேசுறதுக்கு திமுகவுக்கே முதல் எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா அது வந்து நீங்கள் ஜனநாயகத்தின் ஒரு பெரிய உயிர்நாடியாக இருக்கின்ற அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு கோட்பாட்டு, மதச்சார்பின்மை கோட்பாட்டையே நீங்கள் மீறி இருக்கீங்க, சரிங்களா? அப்புறம் இஸ்லாமியர்களின் பாதுகாப்புன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா திமுக, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு இஸ்லாமியர் வந்து சிறையிலிருந்து வெளியே வருகிறார் அப்படின்னு சொன்னப்போ அந்த இஸ்லாமியரை நீங்கள் வெளியே விடக்கூடாது, அவர் வந்தாருன்னா வெளியே மதக்கலவரத்தை ஊட்டுவார்னு நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அஃபிடவிட் தாக்கல் செய்கிறீங்க. அப்போது நீங்கள் ரெக்கார்ட் பூர்வமாக ஒரு இஸ்லாமியர் வந்தால் இங்கே தாக்குதல் நடத்துவான்னு சொல்கிறீங்க. இது அவர் வந்து ஒரு உயிர் போகிற நிலைமையில் இருக்கவர் இங்கே வந்தால் தாக்குதல் நடத்துவார்னு சொல்கிறீங்க. அப்போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்கள் சட்டத்திடம் போய் என்ன சொல்கிறீங்க? அவன் கலவரத்தை தூண்டுறவன் சாருங்கிறீங்க அந்த பக்கம். இந்த பக்கம் வந்து என்ன சொல்கிறீங்க? இஸ்லாமியர்கள்ட்ட வந்து ஐயா நான் தொப்பி போட்டிருக்கேன், அந்த என்னது இந்த நோம்பி அன்னைக்கு மட்டும் நான் தொப்பி போட்டுட்டு உங்கள் கூட சேர்ந்து கஞ்சி குடிப்பேன், அதனால நான் உங்கள் நண்பன் அப்படின்னா மக்கள் எதை நம்புவார்கள்?
இதே விமர்சனம் வந்து அதிமுகவுக்கும் சிஏ பொறுத்து வரும்ல. கூட்டணியில இருக்கும்போது சிஏக்கு நம்ம ஓட்டு போட்டோம், இப்போ வந்து சிஏ வந்தாலும் பிரச்சனை, நான் தப்பா ஓட்டு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை சிஏவா இல்லை சிஏக்கு ஓட்டு போட்டது அல்லது சிஏ மசோதாவை ஆதரித்தது அப்படிங்கிறது தவறு. அது வந்து அதாவது இஸ்லாமியர்களிடத்தையே தவறு என்று சொல்வதை விட இஸ்லாமியர்களிடத்தையே ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடியது. அது நான் இல்லைன்னு சொல்லலாம், மறுக்கலை, அதை வந்து நான் சப்போர்ட் பண்ணல. Okay, at the same time என்ஐஏக்கு வந்து இன்னைக்கு என்ஐஏ வந்து இங்கே பெரிய அளவுக்கு வந்து அது தமிழ்நாட்டில் பாதிப்பு. உக்கடத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் பக்கத்தில் டிஃபன் பாக்ஸில் பாம்பு வெடிக்குது. அந்த கேஸை உக்கடம் போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்குது. அங்கே வந்தது யார்? அன்னைக்கு என்ஐஏ வந்து உள்ளே விட்டது யார்?
சென்ட்ரல் கவர்மெண்ட்
ஸ்டாலின். ஏன் உங்களால் வந்து அதற்கு எதிராக ஒரு சின்ன எதிர்ப்பை கூட ஏன் சார் காட்ட முடியல? நீங்கள் வந்து இஸ்லாமியர்களின் நண்பர்கள் தானே. இதே மாயவரத்தில் மயிலாடுதுறையில் இந்த என்ஐஏ சட்டத்தை பயன்படுத்தி அங்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்களை கைது பண்ணிட்டு போனாங்க தெரியுமா? அது பெரிய அளவுக்கு மீடியாவில் வெளியாகவே இல்லை. அதுக்கு ஸ்டாலின் என்ன செஞ்சு கிழிச்சார்? என்ன செஞ்சார்? நீங்கள் முதல்வர் தானே, பவரில் இருக்கீங்க தானே, உங்கள் ஆட்கள் எல்லாரும் இடி கேஸ் வந்தோன்னு உடனே போகிறீங்களா, நைட்டோட நைட்டாக ஃப்ளைட் ஏறி டெல்லிக்கு போகிறீங்களா? இந்த என்ஐஏ எங்கள் மக்களை, எங்கள் தமிழ்நாட்டில் வாழும் இஸ்லாமியர்களை இப்படி பாதிக்குதுன்னு நினைக்காது டெல்லிக்கு ஓடி இருக்கீங்களா சார்? ஒரு கடிதம் எழுதியிருக்கீங்களா? ஃபோனில் பேசியிருக்கீங்களா? மற்ற விஷயத்துக்கெல்லாம் சொல்கிறீங்க வந்து வந்து எங்களுக்கு வந்து பாகிஸ்தானோடு நான் அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு மோடி என்கிட்ட ஃபோன் கேட்டு தான் டிசைட் பண்ணுறாருன்னுலாம் மீடியாவில் உட்காந்து கதை விடுறீங்களே. அப்போ இந்த விஷயங்களெல்லாம் நீங்களே அவரிடம் பேசவில்லை? இங்கே எத்தனை தடவை அவர் இங்கே தமிழ்நாடு வரும்போது வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போகிறீங்க, அப்போ பேசியிருக்க வேண்டியதானே?
அப்போது நீங்கள் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு விஷயம் இதே வந்து என்ஐஏஆல் பாதிக்கப்பட்ட மாதிரி சிஏஆல் இங்கே வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 100 பேர்த்த வெளியேற்றிட்டாங்க, சொல்ல முடியுமா உங்களால் ஒரு கேஸ்? அப்போது நீங்கள் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த ஒரு சட்டத்தில் இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அந்த பிரச்சாரத்தை தான் முன்னெடுக்கிறாங்களே ஒழிய, என்ஐஏஆல் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டான் அதை யாருமே நம்ம வெளியே சொல்கிறதில்ல, வெளியே பேசுகிறதே இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை பற்றி வாய் திறப்பதற்கு கூட தயாராக இல்லை. அப்படிங்கும்போது இஸ்லாமிய மக்கள் நாங்கள் திமுகவைத்தான் நம்புவோம் அப்படின்னா இஸ்லாமிய மக்கள் திமுக நம்பல, அது ஒன்று நீங்கள் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய மக்கள் காங்கிரஸ் அவர்கள் கூட இருப்பதனால் அவர்கள் காங்கிரஸை நம்புகிறார்கள். மத்தியில் காங்கிரஸ் வந்ததுன்னா நமக்கு அது வந்து சப்போர்ட்டிவாக இருக்குன்றதுக்காகத்தான் அவங்க நம்புறாங்களே ஒழிய எந்த இஸ்லாமியரும் திமுகவை நம்பவில்லை. அது மட்டும்தான் உண்மை. திமுகவால் டைரக்டாக பெனிஃபிட் ஆகிற ஏதோ 1-2 தனிப்பட்ட இஸ்லாமியர்கள் அவர்கள் திமுகவை சப்போர்ட் பண்ணலாம். அவங்களால ஒரு எம்பி ஆகுறாரு, அவங்களால ஒருத்தர் எம்எல்ஏ ஆகுறாங்க அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ணலாம். விசிகக்குள்ளே இருக்கிற ஷானவாஸ் சப்போர்ட் பண்ணலாம். பட் ஒரு சாமானிய இஸ்லாமியன் திமுகவை நம்பவில்லை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை.
இப்ப தவெக தலைவர் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பிரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண மீட்டை பத்தி பேசும்போது வேலுமுருகன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரொம்ப கொச்சையா பேசியிருந்தாரு. அவர் வந்து ஒரு நடிகர், குழந்தைங்களை வந்து தப்பா சொல்றாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் வந்து அரசியலில் வந்து ரொம்ப அல்பத்தனமான விஷயம். அவர் இது வந்து உண்மையிலுமே ரொம்ப மெச்சூர்டாக தான் பேசினாரா? அவர்லாம் அரசியலில் ரொம்ப நாள் இருக்கிற ஒரு மனிதர். இந்த மாதிரி விஷயம் பேசும்போது அவர் சமூக ஊடகங்கள்லாம் பயங்கரமாக மோசமாக திட்டினாங்க, ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணினாங்க. ஒரு பக்குவமான அரசியல்வாதிகள் இப்படி பேச மாட்டாங்க. அவரே அவரோட ஸ்டேட்மெண்ட் அப்புறம் இல்லை அப்படி சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதை வந்து என்ன அப்படின்னா, உண்மையிலுமே சிந்திக்க திறன் இருக்கின்ற ஒரு நல்ல சிந்தனையில் இருக்கின்ற யாருமே, அது அரசியல்வாதியாக தான் இருக்கணும் இல்லை, எந்த மனிதனுமே இதெல்லாம் பேசக்கூடாத ஒரு விஷயம். ஒரு விஜய்னு இல்லை, அந்த இடத்துல வேறு யார் எக்ஸ்ஆர் ஒய்யாக இருந்தாலும் அந்த மாதிரி அது விஜய்ங்கிற தனிப்பட்ட மனுஷனை மட்டும் நீங்கள் கீழ்மைப்படுத்தலாம். அந்த அங்கே போய் அவர்கிட்ட நின்று அந்த குழந்தைகளையும் சேர்த்து நம்ம கீழ்மைப்படுத்திக்கிறோம். இப்படியான விஷயங்களை பேசுகிறா நம்ம அரசியலில் நிலைக்க முடியும் அப்படின்னா இப்படியான விஷயங்களை பேசி நீங்கள் அரசியல் செய்யாமல் வீட்டிலேயே இருக்கலாம். அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லது. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இப்ப சீமான் வந்து ஒரு முக்கியமான போராட்டம் நடத்திருக்காரு, அதாவது கல் இறக்கும் போராட்டம் அப்படின்னு பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கல்லிறக்கும் போராட்டம், இதெல்லாம் இந்த கல்லிறக்கும் போராட்டம் எல்லாம் இங்கே வந்து இன்றைக்கி புதுசாக நடக்கலை சார். இதெல்லாம் காலங்காலமாக இந்த கல்லுக்கு எதிரான போராட்டமும் கல்லுக்கு ஆதரவான போராட்டங்களும் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அது சீமான் அவர்கள் செய்யும் போது அது இன்னும் கவனம் பெறுகிறது. அது சீமான் அந்த கம்யூனிட்டி.
ஆனா இப்ப நம்ம கல் இறக்கிறதுக்காக ஏற்கனவே இங்க வந்து இந்த மாதிரி தொழில்கள்லாம் ஒரு குலத்தொழிலா இருக்கும்போது இதை வந்து நம்ம ப்ரொமோட் பண்றது எந்த மாதிரி எடுத்துக்கிறது?
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இங்கே குலத்தொழில்னு சொல்லிட்டு இன்றைக்கி எந்த தொழிலுமே பெரும்பாலும் இல்லை, சரிங்களா?
பெரும்பாலும் இல்லை. ஆனா இந்த தொழில் வந்து இன்னும் குலத்தொழிலா தான் அதிகமா இருக்கு.
அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னா?
You have any proof?
Ma'am இப்போ என்னோட ஃப்ரெண்டு கூட பேசிட்டு என்னோட ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேன்.
You have any proof?
அவன் வந்து என்ன சொன்னார்னா, ஆந்திரால இருந்து கல் இறக்குறாங்க. அவங்க வந்து எங்கேருந்து கூட்டிட்டு வராங்க? தமிழ்நாட்டுல இருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்பிள் தான் கூட்டிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும்போது இங்க வந்து அதுக்குன்னு ஒரு சாயம் இருக்க தானே செய்யுது ஜாதிகள்.
சார், நம்ம வந்து என்னென்னா களத்துக்கு போகிறது கிடையாது, மக்கள்கிட்ட பேசுகிறது கிடையாது, எந்த உண்மைகளையும் புரிந்து கொள்வது.
நானே பார்த்துருக்கேன் மேம் எங்க ஊர் பக்கத்துல.
நீங்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டை விட பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா ஸ்டேட்லாம் வந்து உங்களுக்கு கல் விற்கிறது அப்படிங்கிறது, பதனி விற்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு சர்வசாதாரண ஒரு குடிசை தொழில் ரேஞ்சுக்கு அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம ஆட்கள் ஆந்திரா பார்டர் கூட கிராஸ் பண்ணியிருக்க மாட்டான், சரிங்களா? அதனால் இவர்கள் வந்து இந்த மாதிரி ஒன்று இது குலத்தொழில் குலத்தொழில் அப்படின்னா, இப்போ சீமான் போய் கல்லை இறக்குனா அது குலத்தொழிலை என்கரேஜ் பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் சீமான் மேலே ஒரு விமர்சனத்தை வைக்கிறீங்களே. இந்த கவர்மெண்ட் இருக்குல்ல, இந்த திமுக வீணா போன கவர்மெண்ட்டு, அது என்ன பண்ணுது அப்படின்னா எஸ்சி எஸ்டி ஃபண்டை வந்து தாட்கோ கொடுக்குறாங்க இல்லையா? தாட்கோ கொடுத்துட்டு அதுலேருந்து மிஷினரி வாங்கி அந்த சாக்கடை அழிக்கின்ற மிஷினை வாங்கி நீங்கள் ஒரு திருப்பி ஒரு எஸ்சிக்கே தான் கொடுக்குறீங்க. கேட்டால் நாங்கள் என்னது தொழிலதிபர்கள் ஆண்டர்பிரனர் உருவாக்குறோன்றீங்க. அப்போ இது வந்து நீங்கள் குலத்தொழில் ஆதரிக்கிற மாதிரி இல்லையா? சீமான் ஒரு கட்சி தலைவராக அரசியலுக்காக அவர் ஒன்று பண்ணிகிட்டு இருக்காரு சார். நீ ஒரு அரசாங்கமாகவே உட்காந்துட்டு
இல்ல அவர் இப்ப பண்ற அரசியல நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப அதிமுக சார்பா இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில எப்படி பாக்குறீங்க?
தனிப்பட்ட முறையில் இது வந்து சார் அரசியலுக்காக இன்றைக்கி எலெக்ஷன் வருது சார். இந்த மாதிரி ட்ராமாஸ் நிறைய நடக்கத்தான் செய்யும், நிறைய நடக்கும். இப்போ வேல்முருகன் வந்து சும்மா மற்ற நாளில் தான் பேசினாரா? போன முறை விஜய் இதை நடத்தினாரா? அதுக்கு முந்தின வருஷமாக நடத்தினார், பேசினாரா? இல்லை.
இல்ல.
எலெக்ஷன் வரும்போது எல்லாத்துக்குமே பைத்தியம் பிடிக்குது. எதையாவது ஒரு நான்சென்ஸை செஞ்சு தான் ஆகணும், லைம் லைட்டுக்கு வந்து தான் ஆகணும்
அப்போ நீங்க குறிப்பிட்ட விஷயம் வந்து சீமான் செய்யறது அந்த அந்த வார்த்தையில சொல்ல வரீங்க.
சார். எலெக்ஷன் வரும்போது இது இப்போ கல் இறக்கும் போராட்டம் இத்தனை வருஷமாக பண்ணாமல் அவர் ஏன் இப்போ போய் பண்ணுறாரு? லைம் லைட்டில் வந்தாகணும். அதை பண்ணினாரு, இன்றைக்கி ஒரு பெரிய அட்டென்ஷன் கிடச்சிருச்சு, எல்லாரும் அதை பற்றி பேசுகிறாங்க. 2 நாளாக 3 நாளாக அது மட்டும் தானே டாபிக் தானே.
ஓ! விளம்பரத்துக்காக தான் இத பண்றாருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அது விளம்பரம்னு சொல்ல முடியாது. அரசியலில் நீங்கள் லைம் லைட்டுக்கு வரணுன்னா எதையாவது ஒன்று பண்ணி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் சார் நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 அரசியல் பேசுகிற யூடியூப்ஸ் வந்துருச்சு, சரிங்களா?
ஆமா.
பிரைம் சேனல் ஒரு 11 12 இருக்குது, சரியா? இவங்களுக்கு எப்படி சார் கண்டென்ட் கொடுக்குறது சொல்லுங்கள்?
கன்டென்ட்டுக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்லை, இந்த சேனலில் நான் பேசுகிறது ஒருத்தங்களோட விஷயங்களை நீங்கள் திரும்ப திரும்ப காமிக்கிறது தான் ஊர்களுக்கு போய் சேருது, மக்கள்கிட்ட போய் சேருது. அப்படிங்கும்போது இவ்வளோ பேருக்கு தீனி போடுறதுக்காகவே சில விஷயங்களை செய்ய வேண்டியிருக்குது. அதுதான் நிஜம். இப்போ உண்மையிலுமே கல்லிறக்கும் போராட்டம் இந்த விஷயத்தை வந்து சீமான் வந்து தொடர்ந்து செய்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியாது, யாருக்குமே அது பதில் சொல்ல முடியாது. நான் இது ரொம்ப நடுநிலைமையாக பேசுகிறேன். இது வந்து அவர் தொடர்ந்து இந்த விஷயத்தை பேசி அடுத்த முறை அதிமுக ஆட்சிக்கு வருகின்ற போது அதிமுகவை வலியுறுத்தி கல்லை வந்து டாஸ்மாக் கடையில் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுவாரா, அதுக்கான போராட்டம் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. அவருக்கே இப்போ அதை பற்றின கிளியர் ஐடியா இருக்காது. பட் இன்றைக்கி அவர் போனார், ஏறினார். உடனே இன்றைக்கி சோசியல் மீடியாலலாம் வந்து அவர் பாருங்கள் ஏணி வச்சு ஏறி இருக்காரு, இப்படி ஏறி இருக்காரு, அப்படி ஏறியிருக்காரு, அதை ஏறி இருக்காரு, என்னமோ ஏதோ ஒன்று நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ எதையோ ஒன்று ஒரு கதை பேசுகிறீங்களே சார். இப்போ இதே மாதிரி தான் கனிமொழி மேடம் வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ மிஷினரி வாங்கி கொடுத்து எல்லாத்தையும் ஏற வச்சாங்க. Machine அது ஏறுறதுக்குன்னு ஒரு மிஷின் இருந்தது, அதை வாங்கி கொடுத்து ஏற வச்சாங்க.
machine.
அது ஃபோட்டோகிராஃப்ஸு வீடியோஸ் எல்லாம் வெளியே வந்துச்சு. அப்போ வந்து கனிமொழி அவர்கள் நாடார் குல பெண், நாடார் குல பெண் வந்து நாடார்களின் தொழிலான பனை ஏற்றத்தை ஊக்குவிக்கிறார், இது சரியா? ஏன் அன்னைக்கு யாரும் debate நடத்தலை? அன்னைக்கு ஏன் மீடியா அந்த மாதிரி கேள்வி கேட்கல? அப்போ கனிமொழி செஞ்சால் ரைட்டு, சீமான் செஞ்சால் தப்பா? இல்லை, என்ன நம்ம என்ன லாஜிக் பேசுகிறோம்? இது எப்படி வந்து சரியான விஷயமா இருக்கும்? கனிமொழி செஞ்சால் ரைட்டு, திமுக செஞ்சால், திமுக வந்து எஸ்சி என்டர்பிரனர் உருவாக்குறேன்னு சொல்லிட்டு சாக்கடை மிஷினை வாங்கி ஒரு எஸ்சிக்கிட்டே கொடுத்தா அது எஸ்சி என்டர்பிரனர்ஷிப், அதை நம்ம பாராட்டணும். கனிமொழி வந்து இவர்களுக்கு நாடார்களுக்கு அந்த பனை மரத்தில் ஏறதுக்கான மிஷினரி வாங்கி கொடுத்துருச்சுன்னா அந்த அம்மா வந்து அவங்க வந்து நாடார்களை முன்னேற்றுவதற்காக பாடுபடுகிறார். ஆனால் சீமான் பாவம் அவர் ஒரு நாள் வந்து மரத்தில் இதை கட்டிக்கிட்டு அவர் ஏறி ஒரு கல் இறக்கின போராட்டத்தை நடத்தினா அது ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா, அது ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயமா, கிண்டலுக்குரிய ஒரு விஷயமா பேசுகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, இந்த இணையதளங்களில் திமுக காரர்கள் உட்கார்ந்து கொண்டு பேசுகிறது தான் கண்டென்ட்டுன்னு ஆயிடுச்சு சார். அவன் பாசிட்டிவாக இருக்குன்னு ஒரு விஷயத்த சொன்னால் அது பாசிட்டிவ், அவன் நெகட்டிவாக இருக்குதுன்னு சொன்னான்னா அது நெகட்டிவ். மற்றவங்க யாருமே சொந்தமாக யோசிக்க முடியாத அளவுக்கு அவன் மெஜாரிட்டியாக உட்காந்துருக்காங்க நெட்டில். ஒரு ஆள் 10 அக்கௌண்ட் வச்சுருக்கான் ட்விட்டரில், ஒன்று ஒரிஜினல் ஃபேஸ், மற்றதெல்லாம் ஃபேக்கு. அப்போ அந்த 9 ஐடியிலையும் அவன் என்ன கருமத்தை பேசுகிறானோ அதுதான் தமிழ்நாட்டோட தலைவிதி அப்படிங்கிற ஒரு பொய்மையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் இதை அப்படி தான் பேசுகிறேன். அவர் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட் செஞ்சார், அவ்வளோதான். 4 நாள் பேசுனீங்களா, கிண்டல் அடிச்சிங்களா, சந்தோஷமாயிடுச்சா உங்களுக்கு? அதுதான் அவருக்கும் தேவை. நான் ஒரு 4 நாள் டாக் ஆஃப் the டவுனாக இருந்தேன்ப்பா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ வந்து நம்ம முருகரை எடுத்துக்கிட்டா இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து முருகருக்குன்னு நிறைய பக்தர்கள் இருக்காங்க. ஆனால் இப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் என்ன சொல்றாங்கன்னா தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து இந்துக்கள்னு ஒரு அடையாளமா வந்து முருகர் என்ன, இப்போ முருகர் வந்து இங்க அரசியல்படுத்தப்படுறாரோ?
சார், இங்கே முருகர் அரசியல்படுத்தப்படுறாரு, எல்லா ஊர்லேயும் ராமர் அரசியல்படுத்தப்படுறாரு. இந்தியா மாதிரியான ஒரு பல நூறு கம்யூனிட்டி, அது நான் சாதின்னு சொல்லலை, பல நூறு இனக்குழுக்கள் வாழ்கின்ற இடத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் சார். இன்றைக்கி உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு முருகனை தெரிஞ்சிருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் போனோன்னா ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனி குழு, அந்த தனித்தனி குழுவுக்கு ஒரு குலசாமி.
இப்போ ஒட்டு மொத்தமாக பெரிய தெய்வமாக உங்களுக்கு தமிழர் கடவுள்னு சொல்லிட்டு முருகனை கையில் தூக்குறாங்க.
மேம், இப்ப முருகனை வந்து கொண்டாடுறது தப்பு கிடையாது. முருகனுடைய திருப்பரங்குன்றத்தை வந்து முஸ்லீம்க்கு எதிராக நிறுத்துறது தானே எங்க பிரச்சனையா இருக்கு.
சார், நீங்கள் வந்து நீங்கள் அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நான் வந்து கோயிலுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு திருவிழாவுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு குடிமகன் அவன் தெய்வத்தை கும்பிட போயிட்டு அவன் ரிட்டர்னாக வீட்டுக்கு சேஃபாக வர்றதுக்கான விஷயத்தை உறுதி செய்து கொடுப்பது தான் ஒரு அரசாங்கத்தின் வேலையே ஒழிய ஒரு அரசியல் கட்சியின் வேலையும் அதுதான் தவிர, ஒரு சாமியை முன்னிறுத்தி அரசியல் செய்வது அப்படிங்கிறது நாம் ஒரு பைபிள் மாதிரி, ஒரு குரான் மாதிரி, ஒரு பகவத்கீதை மாதிரி பின்பற்றுகின்ற அரசியல் அமைப்புக்கு ஒரு இந்திய குடிமகனாக நாம் செய்கின்ற துரோகம் அது. நீங்கள் அரசியல் சட்டத்தை நம்பினால் இந்த மதவாத சாமியை வச்சு பண்ணுற அரசியல், அது எந்த கட்சி பண்ணினாலும் எந்த அரசியல் தலைவர் செய்தாலும் அது மோசமான விஷயம். இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லுவீங்க, இதுக்கு முன்னாடி யார் செஞ்சா? நாம் தமிழர் சீமான் அவர்கள் முருக கடவுள்னு அவர் போனார். அதுக்கப்புறம் மார்க்சிஸ்டுகள் இதே பிரச்சனையை கையில் எடுத்தாங்க, சரிங்களா?
கேட்டு
அப்புறம் அதுக்கப்புறம் திமுக முருகனுக்கு இது பண்ணுச்சு.
மாநாடு நடத்தணும்.
இவங்கெல்லாம் பண்ணின, இவங்க 3 பேரும் பண்ணின கூத்தை பார்த்துட்டு கடைசியில் இன்னைக்கு பாஜக வந்துருச்சு, சரிங்களா?
பாஜக
அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ஒருத்தர் வந்து முருகனை கையில் தூக்கும் போதே, தம்பி இதெல்லாம் எடுபடாது, பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி யாராவது இன்னொருத்தவங்க ஆப்போசிட்டில் இருந்தாங்க, அதை அடக்கியிருந்தால் இந்த பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் இல்லை, இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு நீங்கள் அன்னைக்கும் ஏதாவது, இன்றைக்கி முருகன், அன்னைக்கு யாராவது ஒரு சாமி அவரை நீங்கள் தூக்கிட்டு அலைஞ்சாலும் மத அரசியல் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எடுபடாது. ஏன்னா இங்கே மத அரசியலை பின்பற்றுகிறவன் தமிழர்களோட அது வேலை கிடையாது. தமிழன் வந்து பேசிக்காகவே ஒரு 200 வருஷம் இங்கிலீஷ் பீரியடுக்கு அப்புறம் அவன் வந்து டெவலப்மெண்ட், முன்னேற்றம், மேம்பாடு இதை குறித்து தான். ஏன்னா இங்கே வந்து படித்தவங்க இருக்காங்க, படித்தவங்க நிறையா, மற்ற ஸ்டேட்டை விட படித்த ஆணும் அதிகம், படித்த பெண்ணும் பெருகும். அவங்களுக்கு தேவை வேலை வாய்ப்பு, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, 3 நேரம் நல்ல சாப்பாடு சார்.
வாழ்க்கை.
சொமோட்டோவில் புக் பண்ணினா சாப்பாடு வீட்டுக்கு ஆர்டர் பண்ணால் வரணும். அப்படி ஒரு வாழ்க்கைக்கு தமிழன் பழக்கப்பட்டு விட்டான், தமிழ்நாட்டில் வாழ்கிறவனும் பழக்கப்பட்டான். அவன்கிட்ட போய் நீங்கள் முருகனை சொன்னாலும் சரி, வேறு எந்த கடவுளை சொன்னாலும் சரி, இந்த மாதிரி சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு வேணால் கடவுளை நீங்கள் கையில் எடுக்கலாமே ஒழிய அது எந்த விதத்திலும் யாருக்குமே கை கொடுக்காது, சரிங்களா? ஒருவேளை கடவுள் பக்தி இருக்கிறவர்களுக்கு இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, இந்த கடவுள் இவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தோணும். தமிழ்நாடு மக்களை பொறுத்தளவு இங்கே வந்து ஒரு it's a developed state. மற்ற எல்லா மாநிலத்தை விட இது டெவலப்டு ஸ்டேட். அவர்கள் ஒருபோதும் இந்த மாதிரியான மத ரீதியான அரசியலை அவர்கள் முன்னெடுக்கவும் மாட்டாங்க, முன்னெடுக்கிறவர்களை அவர்கள் ரசிக்கவும் மாட்டார்கள். அது மட்டும்தான் உண்மை.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.